ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். கற்கண்டு தமிழ்ச்சோலை காரையம் பதியாளும் கருமுகில் முத்து மாரி, காற்றாகி கனலாகி கருணையின் ஊற்றாகி காக்கின்ற சித்து மாரி. அற்புத வேப்பிலைகள் ஆடிடும் சன்னதியில் அமர்கின்ற அழகு மாறி, ஆயிரமாய் கருவாகி அதன் சிந்தும் உருவாகி ஆள்கின்ற உலகு மாறி. நற்பாலை மதுக்குடம் நலம்பாடும் பார்க்குடம் நனைந்தாடும் சின்ன மாறி, நாள்தோறும் உன் வீடு நாடு வாழ் கூட நலங்காக்கும் தேவி மாறி. பொற்கரத்து முத்திரை புவினை காத்திடும் பூங்குழலி பொன்னி மாறி, பொன்னொழி அலங்காரம் புகழ் கொண்ட ஓங்காரம் பூணும் தாய் அம்மையுமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மீன்கொடி பறக்கவே மேதினி சிறக்கவே மிளிர்கின்ற மாமதுரையே, மேக நிற சொக்க மீனாட்சி கல்யாணம் மேன்மையாய் நடக்குதங்கே. தேன் சொட்டும் சித்திரையில் திருவிழா நடக்குதே திக்கட்டும் மக்கள் வெள்ளம், தெவிட்டாத மொழி பேசும் சிங்கார கிளியோரும் சிரிக்கின்ற தாயின் உள்ளம். வான்முட்டும் கோபுரமும் வழிந்தோடும் வைகையும் வையத்தை வாழ வைக்கும், வாழ்த்திடும் தமிழ்ச்சங்கம் வள்ளுவன் குரலோடு வாழ்வினை உயர வைக்கும். கோனாட்சி செய்கின்ற மீனாட்சி பவனி வர கொஞ்சிமயில் தங்கரதமே, கோடி பேர் நெற்றியில் குங்குமம் ஆகியோர் கோதை மீனாட்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.